ஹலோ கைஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற திரைப்படத்தோட பேர் வந்து எமர்ஜென்சி டிக்ளரேஷன். இந்த திரைப்படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, பறக்கிற ஒரு ஏரோப்ளேனில் வந்து வைரஸ் பரவுச்சுன்னா அப்போ அந்த பிளேனுக்குள்ள இருக்கிற மக்களுக்கு என்ன ஆகும் அப்படிங்கிறதா இந்த திரைப்படத்தோட கதையை. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த திரைப்படத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒருவேளை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த திரைப்படத்தோட கதைக்குள்ள நம்ம போகலாம். இந்த திரைப்படத்தோட முதல் கட்டத்தில் நம்ம கொரியா ஏர்போர்ட்டை வந்து காட்டுவாங்க. கொரியால இருந்து ஜப்பான் போகிறதுக்காக ஒரு பிளேன் ரெடி ஆயிருக்கும். அந்த பிளேன்ல ஏறதுக்காக மக்கள் எப்பவும் போல பேசஞ்சர்ஸ் எல்லாம் ரெடி ஆகிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த பிளேன்ல ஏற போற சில பேரோட குடும்பங்களை கொஞ்சம் கொஞ்சம் காட்டிக்கிடுவாங்க. அப்போதான் நம்ம கதாநாயகனையும் காட்டுவாங்க. கதாநாயகனுக்கு ஒரு பொண்ணு இருக்கும். பொண்ணுக்கு வந்து உடம்பு சரியில்லாதனால அவளை மெடிக்கல் ஃபெசிலிட்டிக்காக அவளை வந்து ஜப்பான் கூட்டு போற. அப்போதான் அந்த ஏர்போர்ட்ல ஒரு சைக்கோ வந்து காட்டுவாங்க. சைக்கோ என்ன பண்ணுவான்னு பாத்தீங்கன்னா, டக்குன்னு போய் ஏர்போர்ட்ல உள்ளவங்ககிட்ட இங்கே யார் அதிகமாக எந்த ஊருக்கு போறாங்க அப்படிங்கிற ஊரை சொல்லுங்க, அந்த ஊருக்கு எனக்கு ஒரு டிக்கெட் போடுங்க அப்படின்னு சொல்லும்போது, சார் உங்களுக்கு எந்த ஊருக்கு போகணும்னு கேளுங்க, நாங்கள் போட்டு விட்றோம், அதை விட்டுட்டு யார் எங்க போறாங்கிறத நாங்கள் சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அங்கே ஒர்க் பண்றவங்க சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணுவான்னு பாத்தீங்கன்னா, சரி ஓகே ஜப்பானுக்கு தான் மக்கள் அதிகமாக போறாங்கிற விஷயத்தை தெரிஞ்சுட்டு எனக்கு ஒரு ஜப்பானுக்கு ஒரு டிக்கெட் போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஜப்பான் டிக்கெட் புக் பண்ணிட்டு பாத்ரூம்குள்ள போய் என்ன பண்ணுவான்னு பாத்தீங்கன்னா, தான் கையில இருக்க ஒரு மருந்தை எடுத்து அவனோட உடம்புக்குள்ள செலுத்திட்டு அது யாரும் கண்டுபிடிச்சிடக்கூடாது அப்படிங்கிறக்காக பண்ணிட்டு இருப்பான். இதை நம்ம கதாநாயகனோட பொண்ணு இருக்கா பாத்தீங்களா, இவ பாத்ரூம்குள்ள வச்சு பாத்துருவோம். பார்த்த உடனே இவன் கதாநாயகன் பொண்ணுகிட்ட என்ன பேச சொல்றான்னா, நீ உள்ள வச்சு எதுவும் பாத்தியா, உனக்கு என்ன அனுப்பிச்சு, உன் கையில என்ன எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பேச்சு கொடுக்கும்போது கதாநாயகன் டக்குன்னு என் பொண்ணுகிட்ட இருந்து நீ தள்ளி போ அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவனை மிரட்டி விட்டுட்டு அங்கிருந்து அவன் பொண்ணை கூட்டிட்டு இவன் எப்போ போல ஃபிளைட்ல வந்து ஏறுறதுக்காக போயிடுவான். இப்போ எல்லாருமே ஃபிளைட்ல போனதுக்கு அப்புறம் இவன் ஃபிளைட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ வந்து ஒன்று வெளியே விட்டுருப்பான். அதாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு கண்டிப்பா நான் ஒரு ஃபிளைட்டை வந்து ஹைஜாக் பண்ண போறேன், அந்த ஃபிளைட்டில் இருக்கிற எல்லாரும் எப்படி கொடூரமா சாவுறாங்க அப்படிங்கறத நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன வீடியோ விட்டுருப்பாங்க. இப்போ இவன் என்ன பண்ணுவானா, இப்படி பேசிட்டு வந்த வீடியோ வந்து சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு இருக்க டைம் போலீஸ் டிபார்ட்மெண்ட் என்ன சொல்லுவாங்கன்னா, இவன் யார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன பையன் வந்து எங்க வீட்டுக்கிட்ட இருக்கிற இவர் தான் இப்படி பேசுனது அப்படின்னு சொன்னா, அந்த சின்ன பையனை பாக்குறதுக்காக போலீஸ் டிபார்ட்மெண்ட் உங்க வீடு எங்க இருக்கு, அவனை எங்க பார்த்த, இது கன்ஃபார்ம் அவன் தானே அப்படிங்கிறோன்னா, இது எனக்கு நல்லா தெரியும் அவர் தான் அப்படின்னு. சரி ஓகே அவன் வீடு எங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு போலீஸ்காரங்க அவன் வீட்டுக்குள்ள போய் செக் பண்ணுவாங்க. அப்போ அவன் வீட்டுக்குள்ள செக் பண்ணும்போது அவன் வீட்டுக்குள்ள வந்து ஒரு டெட் பாடி இருக்கும். அது மட்டும் இல்லாம அவன் வீடு ஒரு லேப் மாதிரி செட் பண்ணி பல வைரஸ் வந்து செக் பண்ணக்கான டீட்டெயில்ஸ் இருக்கும். இதை பார்த்தோம் போலீஸ் டிபார்ட்மெண்ட் மொத்த பேத்துக்கு அலறும். ஏன்னா அங்க ஒரு சின்ன வீடியோ கேமரா இருக்கும். அந்த கேமரால என்ன பண்ணிருப்பானா, தினமும் இவன் எப்படி வைரஸ் வந்து செக் பண்றான் அப்படிங்கிறதுக்கான ஒரு வீடியோ இருக்கும். அதை பார்த்தா போலீஸ் மொத்த டிபார்ட்மெண்ட்டுக்கும் விஷயம் எல்லாம் புரிஞ்சிடும். இந்த சைக்கோ தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை இப்ப பண்ணிட்டு இருக்காங்க, இப்போ இந்த சைக்கோ எங்க இருக்கா அப்படின்னு சொல்லி அவனை தேடிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கும். அதாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ இவன் கொரியால இருந்து கிளம்புன ஃபிளைட்ல ஏறிட்டான் அப்படிங்கிற டீடைல்ஸ் இவங்களுக்கு கிடைச்சிரும். கிடைச்ச உடனே போலீஸ் டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, டக்குனு ஏர்போர்ட்டுக்கு போய் ஏர்போர்ட் உள்ள டிபார்ட்மெண்ட்டை டக்குனு இந்த ஃபிளைட்டை திரும்பி வர சொல்லுங்க, அங்க இருக்கிற பேசஞ்சர்ஸ் எல்லாருக்கும் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்க பிளேன்ல ஒரு பிரச்சனை வந்துடுங்க. அதாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, கதாநாயகன் இருக்கான் பாத்தீங்களா, இவன் அவன் பக்கத்துல இருக்க சீட்ல உள்ள ஒருத்தரோட வீடியோ கேமரால பாத்துட்டு இருக்கும்போது நெட்ல இவன் ஒரு வீடியோ விட்டான் பாத்தீங்களா, இப்படி நான் ஃபிளைட்ல உள்ள நிறைய பேரை கொல்ல போறேன், அந்த வீடியோ வந்து நம்ம கதாநாயகன் பாத்துருவான். அவன் பார்த்த உடனே இதை பத்தி ஃபிளைட்டுக்குள்ள இருக்கிற ஏர் ஹோஸ்டர்ஸ்ட்ட பேசும்போது ஏர் ஹோஸ்டர் கண்டிப்பா இவரா இருக்குமா, எங்களுக்கு இவரை பார்த்தா அப்படி தெரியல அப்படின்னு சரி ஓகே அவனை கூப்பிட்டு விசாரிப்பான் அப்படின்னு சொல்லி அவனை கூப்பிட்டு விசாரிக்கும் போது இவரு தப்பா சொல்றாரு, அப்படிலாம் நான் எதுவுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரி இவன் சொல்லி மழுப்பிடுவான். சரி ஓகே நீங்க உங்க சீட்ல போய் உட்காருங்க அப்படின்னு சொல்லி கதாநாயகனை ஏர் ஹோஸ்டர்ஸ் பிரிச்சு விட்டு அவங்கள தனியா உட்கார. இதுக்கப்புறம் இவன் என்ன பண்ணுவான்னு பாத்தீங்கன்னா பாத்ரூம்குள்ள போய் பாத்ரூம்ல உள்ள எல்லா இடத்துலயும் இந்த வைரஸை பரப்புறதுக்கான எல்லா வேலையும் பார்த்துருவான். பார்த்ததுக்கு அப்புறம் இன்னொரு ஒருத்தர் வந்து பாத்ரூம் போயிட்டு வெளியே வந்து இறந்து இறந்தோன்னா பிளேன்ல உள்ள ஏர் ஹோஸ்டர்ஸ்ல இருந்து எல்லாருக்கும் பயம் கொடுத்துரும். இவர் எப்படி இறந்தார் அப்படிங்கிற விஷயத்தை கேட்டவங்க கதாநாயகன் என்ன சொல்லுவானா, நான் தான் சொன்னேன்ல அவன் தான் இந்த வேலைகள் எல்லாம் பார்த்துட்டு இருந்தான், அவனை பிடிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவனை பிடிக்க போகும்போது பிளேன் ஓட்டக்கூடிய ஒருத்தர் வந்து பிளேனுக்குள்ள இருந்து இறங்கி வந்து இப்போ என்னதான் பிரச்சனை, யாருக்கு எல்லாருக்கும் என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்லி பைலட் கேட்கும்போது இப்படி இந்த விஷயத்தை இவர் சொல்றாரு. அதுக்கப்புறம் அவனை கூப்பிட்டு உன்னோட ஐடியா கூட ஒழுங்கு அவனை பத்தி விசாரிக்க போகும்போது அவன் தன்னை பத்தி எதுவுமே சொல்லாதனால அவனை பிடிச்சி உள்ள கெட்டி வச்சிருவான். கெட்டி வச்சோன்னா கீழே இருக்கிற எல்லாருக்கும், அதாவது மினிஸ்டர்ல இருந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் இப்படி ஒரு வைரஸ் பிளேன்ல பரவிட்டு இருக்கு அப்படிங்கிற நியூஸ் வந்து தெரிஞ்சிடும். தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஒருத்தர் வர இறந்துட்டாருன்னு சொன்னோமா, இதெல்லாம் நியூஸ் சேனல்ல இருந்து எல்லா இடத்துக்கும் வேகமா பரவணும்னா மினிஸ்டர்ஸ் அவங்க என்ன பண்ணுவாங்க பாத்தீங்கன்னா பிளேன்ல இருக்கிறவங்கள்ட்ட கம்யூனிகேட் பண்ணி பிளேன்ல உள்ள அந்த சைக்கோட்டை வந்து உனக்கு என்னதான் பிரச்சனை, எதுக்காக நீ இப்படி பண்ற, உனக்கு என்ன வேணும்னு சொல்லி அதை நாங்க உடனே அரேஞ்ச் பண்ணி தரோம் அப்படின்னு உடனே எனக்கு எதுவுமே வேண்டாம், எனக்கு வேண்டியதெல்லாம் இந்த பிளேன்ல உள்ள எல்லாருமே சாகிறத நான் கண்ணுக்கு முன்னாடி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அவன் சிரிச்சுட்டே பேசுவான். உடனே இவங்க எல்லாருக்கும் இப்போ இவனுக்கு என்னதான் பண்றது, இப்படி நம்ம மருந்தை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பேசிட்டு போது ஏற்கனவே தனியா தானே ஒரே ஒரு பைலட் வந்து பிளேன் ஓடிட்டு இருக்காங்க. ஏன்னா இவனை பிடிக்கிறதுக்காக இன்னொரு பைலட் வந்து உள்ள வந்திருப்பாரு. இப்போ ஏற்கனவே தனியா பைலட் ஓடிட்டு இருந்தாரு, அவருக்கும் இந்த சாப்பாடு மூலமா இந்த வைரஸ் வந்து பரவி இருக்கும். பரவி அவர் இறந்ததுனால பிளேன் டக்குன்னு கீழே விடுறதுக்காக தண்ணிக்குள்ள போகும். அப்ப நம்ம கதாநாயகன் என்ன பண்ணுவான்னா டக்குன்னு உள்ள போய் அந்த பிளேனை ஸ்டடி பண்ணி ஓட்டினதுக்கு அப்புறம் இந்த பிளேன் கிராஷ் ஒரு மாதிரி ஆனதுனால உள்ள இருக்க சைக்கோக்கு அடிபட்டு அவனும் இறந்துருவான். இப்போ இந்த விஷயம் தான் கீழே உங்களுக்கு தெரிஞ்சோன்னா இப்ப நம்ம மருந்து எப்படிதான் கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு யோசிச்சுட்டு ஒரு போலீஸ்காரருக்கு முதல் கட்டத்துல இப்படி ஒரு விஷயம் பரப்போகுதுன்னு சொல்லிட்டு இருந்தான். அந்த போலீஸ்காரர் என்ன பண்ணுவான்னா இவன் இதுக்கு முன்னாடி எங்க வேலை பார்த்தான் அப்படிங்கிற டீடைல்ஸ் நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வேலை பார்த்த கம்பெனியை போய் செக் பண்ணுவாங்க. அப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவனை கம்பெனியை விட்டு வேலையை விட்டு தூக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே அந்த கம்பெனிக்குள்ளவங்கள்ட்ட உங்களுக்கு இந்த விஷயம் தெரியாம இருக்காது, ஒழுங்கா நீங்க எங்களுக்கு கோஆபரேட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி இவங்க கம்பெனி கூட எவ்வளவு சண்டை போடுவாங்க. பட் கம்பெனி வந்து இவங்களுக்கு எந்த கோஆபரேஷனும் பண்ணாது. அதுக்கப்புறம் கம்பெனியில உள்ள ஒருத்தன் வந்து இவருக்கு சீக்கிரட்டா கால் பண்ணி இவர்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லுவான். அதாவது என்னன்னு பாத்தீங்கன்னா இவன் கூட ஏற்கனவே ஒர்க் பண்ண ஒருத்தனே எங்களுக்கு தெரியும், நீங்க அவங்க கிட்ட போய் கேளுங்க, அவன் உங்களுக்கு டீடைல்ஸ் சொல்லுவான்னு சொல்லும்போது இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அவனை பாக்குறதுக்காக போவாங்க. அப்பா அவன் வந்து போலீஸ் வருதுன்னு சொல்லிட்டு தப்பிக்கிறதுக்காக முயற்சி பண்ணும்போது அவனை ஒரு இடத்துல வச்சு இவங்க பிடிச்சிருவாங்க. பிடிச்சி அவனை விசாரிக்கும் போது எங்களை பார்த்து ஏன்டா தப்பிச்சு ஓடுற அப்படின்னு தெரியாம பண்ணிட்டேன் சார், அவன் ஏதோ எங்கிட்ட மனசு உடஞ்சு போய் பேசினான், அதனாலதான் இந்த வைரஸுக்கு தேவையான நான் மருந்தை கொடுத்தேன், ஆனா அவன் இப்படி ஒரு விஷயத்த பண்ணுவான்னு எனக்கு தெரியாது சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சரி இதுக்கு சொல்யூஷன் எங்க இருக்கு அப்படிங்கும்போது எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க இருக்காங்க, நீங்க அவங்ககிட்ட போய் கேளுங்க த கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்ககிட்ட போய் சொல்லும்போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா இதுக்கு இன்னும் கியூர் ஆன ஃபுல் ட்ரீட்மெண்ட்கான மருந்து கண்டுபிடிக்கல, இப்ப இருக்கிற மருந்து வச்சு இதை ட்ரை பண்ண முடியுமான்னு கூட எங்களுக்கு இன்னும் தெரியல அப்படிங்கிற மாதிரி பேசும்போது இவங்க எல்லாரும் ஒரு மாதிரி ஆயிடுவாங்க. இதுக்கப்புறம் கதாநாயகன் அங்க பிளேன்ல பறந்துட்டு இருப்பாங்க பாத்தீங்களா, பிளேன்ல உள்ள எல்லாருக்குமே கொஞ்சம் கொஞ்சமா வைரஸ் வந்து பரவ ஆரம்பிச்சு எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமா துடிக்க செத்துட்டு இருப்பாங்க. இதை பாக்குற கீழே உள்ள மக்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க பிளேன் இப்போ கீழே இறங்குச்சுன்னா கண்டிப்பாக இந்த வைரஸ் நமக்கும் பரவும், நம்ம நாட்டுக்கும் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொரியாலேருந்து ஜப்பானுக்கு போன பிளேனை ஜப்பான் அரசாங்கம் வந்து இறங்க விடாம அவங்க கவர்மெண்ட் என்ன சொல்லணும்னா, உங்க பிளேனை திரும்ப வர சொல்லுங்க, இல்லாட்டி அதை நாங்கள் தாக்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பிளேனு கிட்ட எல்லாம் சுட ஆரம்பிச்சிருவாங்க. இதுக்கப்புறம் பிளேனை இறக்குறதுக்காக அந்த பைலட் வந்து போகும்போது பைலட்டுக்கு ரொம்ப உடம்பு முடியாம உடனே அப்போ நம்ம கதனை என்ன பண்ணுவோம், பைலட்டை பேக்ல தள்ளிட்டு அவர் அந்த பிளேனை வந்து எடுத்து ஓட்டி அவர் தான் திருப்பி என்ன பண்ணுவார் பார்த்தீங்கன்னா, இந்த பிளேனை மறுபடியும் கொரியாவுக்கு திருப்போம். இவன் கொரியாவுக்கு திருப்பி கொண்டு போயிட்டு இருக்கும்போது கொரியாவில் உள்ள கவர்மெண்ட் என்ன இந்த விஷயத்துக்கெல்லாம் இந்த கம்பெனி தான் காரணம் அப்படிங்கிற விஷயத்தை கண்டுபிடிச்சு அந்த கம்பெனி கிட்ட வந்து மருந்தை வந்து வாங்கிடுவாங்க. மருந்தை வாங்கினாலும் இன்னும் அந்த மருந்தை வந்து செயல்படுத்த இவங்களால முடியாது. உடனே கொரிய கவர்மெண்ட் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ என்ன பண்றது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த பிளேன் அப்படியே நம்ம வானத்துல வச்சு தாக்கிடலாம் அப்படின்னு இவங்க பேசிட்டு இருப்பாங்க. பட் இந்த விஷயம் மக்களுக்கு தெரிஞ்ச கண்டிப்பா நமக்கு பிற்காலத்துல பிரச்சனை ஆகும்னு சொல்லிட்டு என்ன பண்ணனு இவங்க ரொம்ப முழிக்கும் போது டக்குனு கீழே இருக்கிற மக்கள் எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பிளேன் வந்து மறுபடியும் கொரியாவுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொரிய மக்கள் ஃபுல்லாவே இந்த பிளேனுக்கு ரொம்பவும் ஆப்போசிட்டா பேசிட்டு இருப்பாங்க. பேசுறது மட்டும் இல்லாம இந்த பிளேன் இறங்கக்கூடாது சொல்லி போர்டு கீடுல இருந்து ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்ப கதாநாயகன் என்ன பண்ணுவான்னு பாத்தீங்கன்னா, பிளேனை கிட்ட கொண்டு வந்து நாங்க இறக்கலாமா அப்படின்னு சொல்லி பேசும்போது யாருமே இறக்கக்கூடாதுன்னு சொல்லும்போது இங்க பிளேனுக்குள்ள இருக்கிறவங்களும் இது எல்லாத்தையும் இந்த மொபைல் போன் இது எல்லாத்தையுமே நெட் மூலமா பார்த்துட்டு இருப்பாங்க. இப்படி எதுக்காக மக்கள் இப்போ நம்ம இறங்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள ரொம்ப வருத்தமாயிரும். அப்போ ஏற்கனவே அங்க ஒரு இன்ஸ்பெக்டர் இருந்தாருன்னு சொல்ல தெரியுமா, அந்த இன்ஸ்பெக்டர் டக்குன்னு என்ன பண்ணிடுறா பாத்தீங்கன்னா, அந்த மெடி வைரஸ் வந்து தம் மேல வந்து இன்ஜெக்ட் பண்ணிட்டு அது மட்டும் இல்லாம பக்கத்துல அதுக்கான சொல்யூஷன் மருந்து இருக்குமா, இது இன்ஜெக்ட் பண்ணி என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணி பாருங்க, எனக்கு பொழைச்சனா அவங்க பிளேனை கண்டிப்பா இறக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லி தன்னோட உயிரை வந்து இவர் பணைய வைப்பாரு. காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, இவரோட மனைவியும் அந்த பிளேன்ல தான் இருப்பாங்க. இப்போ இவர் இவர் உயிரை பணைய வச்ச விஷயம் வந்து மினிஸ்டர் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சோடனே இவருக்கு உள்ள இந்த மருந்தை போட்ட அப்புறம் இவர் உடம்பு இன்னும் எப்படி ஃபால்ட் ஆகுது அப்படிங்கிறத காட்டுவாங்க. பட் இந்த மருந்து வந்து இவரோட உடம்புல ஃபர்ஸ்ட் வந்து செயல்படாது. இப்போ எல்லாருமே என்ன பண்றது ஏது பண்றது சொல்லி முழிச்சிட்டே இருக்கும்போது டக்குன்னு பிளேனுக்குள்ள என்ன ஆயிடும் பார்த்தீங்கன்னா, பிளேன்ல உள்ள எல்லா மக்களுமே ஒரு முடிவுக்கு வந்துருவாங்க. அதாவது என்னன்னா, இந்த வைரஸ் வந்து நம்மளோட போகட்டும், கீழே இருக்கிற மக்களுக்கு இது எதுவும் சஃபர் ஆக வேண்டாம், அதனால இந்த பிளேனை நம்ம இறக்கவே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒட்டுமொத்த மக்களும் முடிவு பண்ணி நம்ம கதாநாயகனோட குழந்தை உள்ளதான் இருக்கும். அந்த கதாநாயகன் குழந்தைகிட்ட இவங்க இதை உங்க அப்பா கிட்ட சொல்லி, நீ சொன்ன உங்க அப்பா கேட்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லி நான் கதாநாயகன் குழந்தைகிட்ட சொல்லி அனுப்புவாங்க. உடனே கதாநாயகன் குழந்தை என்ன பண்ணுனா அவங்க அப்பா கிட்ட போய், அப்பா இந்த ஃபிளைட் அவன் இறக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி, நீ ஏன் இப்படி சொல்றமா அப்படின்னு கேட்டா, எனக்கு ஏற்கனவே உடம்புல பிரச்சனை இருக்கனால என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து என் கூட சேர மாட்டேங்கிறாங்க, இப்போ எந்த பிரச்சனையும் இருக்குன்னா என் கூட யாருமே சுத்தமாக சேர மாட்டாங்கப்பா, அதனால தான் என் ஃப்ரெண்டுக்கு இந்த நோய்கள் வர வேண்டாம், அதனால இந்த ஃபிளைட்டை நம்ம இறக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே டக்குன்னு சரி ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம கதாநாயகன் என்ன பண்ணுவாங்கன்னா கீழே உள்ள கவர்மெண்ட்டை கால் பண்ணி, நாங்கள் இந்த ஃபிளைட்டை வந்து இறக்கல, காரணம் ஏன்னு பார்த்தீங்கன்னா நாங்களும் மனிதர்கள் தானே, எங்களுக்கு அஃபெக்ட் ஆயிருக்கிற இந்த நோய் உங்க யாருக்கும் அஃபெக்ட் ஆக வேண்டாம் நாங்கள் நினைக்கிறோம், அதனால நாங்கள் ஃபிளைட்டை வந்து இறக்க மாட்டோம், நீங்கள் எதை பற்றி கவலைப்பட வேண்டாம், இதோட எங்கள் கம்யூனிகேஷனே நாங்கள் கட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்க கம்யூனிகேஷனை கட் பண்ணிட்டு அவங்க ஃபோன் பிளேனை வந்து அந்த இடத்த வந்து திருப்பிட்டு போயிருவாங்க. இவங்க பிளேனை திருப்பிட்டு போன இந்த விஷயத்தெல்லாம் கேட்ட மக்களுக்கு எல்லாருமே ஒரு மாதிரி மனிதாபிமானத்தில் வந்து வந்துருவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க மனிதாபிமானப்படி நீங்க எல்லாம் நல்லா இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டனால கீழே இருக்கிற மக்கள் எல்லாருக்குமே ரொம்பவும் குற்ற உணர்ச்சி ஆயிரும். இவங்க இப்போ என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கும்போது பிளேன்ல உள்ள எல்லாருமே அவங்களோட ஃபேமிலிக்கு வந்து ஃபோன் கால் பண்ணி நீங்க எல்லாரும் சந்தோஷமா இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசிட்டு இருக்கும்போது டக்குன்னு இங்க ஏற்கனவே இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் தம்ம இன்ஜெக்ட் பண்ண அவருக்கு வந்து மாத்து மருந்து செயல்பட ஆரம்பிச்சோம். உடனே அவங்க அதை பார்த்து மினிஸ்டர் என்ன பண்ணுவாங்கன்னா, இதுக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறோம், உடனே அந்த ஃபிளைட்டை வர சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த ஃபிளைட்டுக்கு கால் பண்ணி உடனே திருப்பி அதை வர சொல்லுவாங்க. திருப்பி வர சொல்லும் போகும்போது என்ன ஆயிடும் பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு ஏற்கனவே ரொம்ப நேரம் பறந்தனால இவங்க பிளேன்ல வந்து ஃபியூல் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் கரெக்டான டேரக்ஷனில் அவங்களால இறக்கவும் முடியாது. அப்போ நம்ம கதாநாயகன் ரொம்பவும் கஷ்டப்பட்டு அந்த பிளேனை ரொம்ப ஸ்பீடாக கொண்டு வந்து அதை ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி அந்த ஃப்ளைட்டை வந்து கீழே இறக்குவான். கீழே இறக்குனதுக்கப்புறம் அந்த ஃப்ளைட்டில் உள்ள எல்லாருக்குமே மாத்து மருந்து கொடுத்து அந்த ஃப்ளைட்டில் உள்ள பயணிகள் எல்லாத்தையுமே கவர்மெண்ட் வந்து காப்பாது. காப்பாத்துனதுக்கப்புறம் இந்த இவங்களுக்காக ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து உயிரை பணைய வச்சிருந்துருமா, அவரோட வீட்டில் ஒரு சின்ன பார்ட்டி மாதிரி வச்சிருக்கோம். அதுக்கு நம்ம கதாநாயகன் அவங்க ஃபேமிலி மொத்தமாக எல்லாருமே போயிட்டு இந்த ஃப்ளைட்ல இருந்து இறங்கின எல்லாருமே ஒன்னா கூடி ஒன்னா சந்தோஷமா ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி கொண்டாடுறதோட இந்த திரைப்படத்தை வந்து முடிப்பாங்க. இந்த திரைப்படத்தோட கதை கான்செப்ட் எல்லாமே என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா நமக்குள்ள இருக்கிற மனிதாபிமானம் எப்பவும் அழியாம இருந்தாதான் இந்த உலகம் எப்பவும் செழிப்பாகவும் சந்தோஷமா இருக்கும் அப்படிங்கிறதா இந்த திரைப்படத்தோட முழு கதை. சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சுன்னா நீங்க கண்டிப்பா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் கூட பண்ணுங்க. ஒருவேளை நான் சொல்ல விஷயங்கள் ஏதாவது பிடிக்கலாம்னு சரி புரியலாம் அதை நீங்க நம்ம சேனல் கீழே கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த விஷயத்தை நான் மாத்திக்க முயற்சி பண்றேன். Thank you my all friends.